கார்பன் தொட்டியான துப்பினே இருக்கிறீங்க.
இங்க வாடா. இங்க நடந்த விஷயத்தை அப்படியே மூடி மறைக்கணும்.
மூடி மறைக்கணும்.
அதற்காக என்ன வேணும் தாராளமாக அட கேள்றா, தெரியுமே.
என்ன கேட்டாலும் குடிப்பியா? எவ்வளவு கேட்டாலும் குடிப்பியா? நான் அதிகமான ஆசைப்பட மாட்டாச்சுமா. கம்மியா கம்மியா ஒரு 20 லட்சம் கொடுப்போம்.
இந்த வேலைக்கா 20 லட்சம்?
இது என்ன சாதாரண வேலையா? இது கொடுக்க முடியவே முடியாது மகாராஜா.
டேடா வாடா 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 அவசரம்.
ஓ மகாராஜா போட்டு காட்டுறோம் மொத்தம்.
சரி, நீ கேட்ட 20 லட்சம் எப்ப வேணும்?
5 நிமிஷத்துல வரணும் உள்ள.
ஏய் 20 லட்சம்டா.
வீட்டு பந்தியா வாரி கொடுக்க போறா? கஜானாவில பணம் இருக்குது, வாரி குடியா.
சரி, நீ கேட்ட 20 லட்சம் வீடு வந்து சேர. நீ வரப்போ
5 நிமிஷத்துல வரணும். சூட் கேஸ்ல வரணும்.
வழியில பார்த்து போ.
சூட் கேஸ்ல டக்குன்னு எடுத்தணும் 5 நிமிஷத்துல.
மோகனா
நான் மாறு நாய் கத்துறோம்.
சொல்லுங்க டார்லிங், சொல்லுங்க சொல்லுங்க டார்லிங்.
என்ன சமாளிச்சுட்டு
இவரு வர்றா
வா.
அப்படியா?
தேடுறேன்.
காக பின்னால ஓசில ஏசி போட்டு வச்சிருக்கிறேன்.
எனக்காக பின்னால ஏசியா ஏசியா
வந்த உடனே இந்த ஏசி ஆன் பண்ணிட்டு நாம் இருவரும் பஞ்சனைக்கு போறோம்,
ஏசி ஆன் பண்ணிட்டு வஞ்சன உள்ள போய்
பாலை குடிக்கிறோம்,
பாலை
பச்சை வாய் பத்து உச்சி வாயில வைக்கிறேன்.
லைட்டை நிறுத்துறோம், ரெண்டு பேருமே கட்டல்ல அப்படியே துணி இல்லாம படுக்கிறோம்.
கட்டு டமால்னு ஒஞ்சிடும்.
சென்று வரட்டுமா? சீக்கிரம் நீதான் வந்து எனது ஏக்கத்தை
ஐயோ அநியாயம் பண்றாங்க.
லேதுரா ஒத்தா.
அதான்.
ஏய், உனக்கு அறிவு மூதேவி, சளி பிடிச்சவனே, அட வாங்கி தந்த பையன், அட இறந்த பையன், அட புறம்போக்கு பையன், அரண்மனைக்காகட்டும் மலர்வனமாகட்டும் நான் சொல்லாம கொள்ளாம வரக்கூடாதுன்னு எத்த மாதிரி சொல்லியிருக்கிறேன்.
ஆமா,
திறந்த வீட்டுல நாய் நோயிற மாதிரி நோய்ஞ்சிருக்கிறேன். ஏன்டா வந்த? எப்படா வந்த?
சொல்லாத வேலை வச்சு தான் மொத்தம் அழுக்கு அழுக்கா போட்டு எடுத்து வச்சுக்கிறேன்.
மொத்தத்தையும் ஓ my God.
அழுக்கு அழுக்கா போட்டு எடுத்து வச்சுக்கிறேன். ஆ காட்டு தான்.
ஏண்டா இந்த மலர்வனத்தை நான் தன்னை தனிமையில் சந்தோஷமாக ஆடிப்பாடி கொண்டிருக்கும் சமயத்தில் என்ன நீ போட்டோ எடுத்திருக்கிறியா, வீடியோ எடுத்திருக்கிறியா?
ம், இதை பாரு. ஆ பாரு,
காட்டு பாக்க.
ஐயோ
டேய், நான் அடாது என் கண்ணு என்னாலேயே நம்ப முடியலடா.
நீ தான். அதை விடு, இது அடுத்தது காட்டுறேன் பாரு.
கேமரால என்ன அழகா தெரியப்படுற.
அந்த முண்டகணம் தொப்புள்ள விரல விட்டு ஆட்டுறான்.
ஏண்டா அதெல்லாம் ஏன்டா எடுத்து வச்சிருக்கிறே?
அதை விடுமா, இதை பாரு. இது பாவாடி பிடிச்சி தூக்குறோம் பாரு.
பாவாடே எடுத்து வச்சிருக்கிறேன்.
பேக்ரவுண்டு பார்த்தியா?
ஓ my God.
My God தான்.
டேய் என்னடா என் பேக்ரவுண்ட் இவ்வளவு சின்னதா வச்சு ஜூம் பண்ணி எடுக்க கூடாதா?
சின்னதாக இருந்தா தான் அழகாக இருக்கும்.
சின்னதா இருக்கிறதா? அதுல ஓதுடா. எந்த ஐயோ என்னடா இவ்வளவு பெருசாக்குது?
மொத்தம் போல் உதட்டாரு உதட்டு
எனக்கு தான் தெரியும்.
வாயே இவ்வளோ அகலங்குதுன்னு.
சரி தெரியாம தான் கேக்குறேன், இதெல்லாம் எதுக்கு எடுத்து வச்சிருக்கிற?
ராஜா காமித்து
என்ன செய்ய போறேன் தெரியுமா? காலையில் பெரிய பெரிய போஸ்ட் அடிச்சு பாத்ரூம் ஒன்று ஓட்ட போகிறேன்.
என்னது?
காலையில எல்லாம் போகிறவளாதான் உன்னை பார்த்து.
டே குட்டியே,
என்ன மச்சாலும்?
குட்டி.
டே குட்டி, இத பாருடா, இத போஸ்ட் வச்சு பாத்ரூம் ஓட்டுறேன்னு சொல்றது நியாயமா?
ஆமாம்
நான் யாருடா? இந்த நாட்டுக்கே மகாராணி விளங்கக்கூடியவள், இந்நாட்டு மகாராணி.
ஆமாம்.
அப்படி இருக்கும் பொழுது இத போஸ்ட் அடிச்சு நீ பாத்ரூம் ஓட்டுறேன்னு சொல்றியே பையா, இந்த ஊர்ல இருக்கிற என் சக்கால் தேரங்களா ஊராங்காத மாட்டி சீனு வச்சுக்க, அதை போட்டு மொழ்ற மாதிரி இதை போட்டு மொழுவாளுங்க.
ம் ஆ ம் ம் ம்
1 நான் 9ன்னு சொல்ற கலக்கறேன் சக்கால் தேருங்கோ.
ம் ம்
அது மட்டுமாடா, இதை போஸ்ட் வச்சு பாத்ரூம் ஓட்டுறேன்னு சொல்றியே, தூங்கு மூஞ்சோட ஊத்தப்பல்லோட அந்த இடத்துக்கு தான் போவாளுங்க.
ம் ம் அதுதான் அந்த.
அப்படி ஒருத்தி கண்ணுல பட்டுட்டா கூட இந்த கோடியிலிருந்து அந்த கோடி வரைக்கும் எப்படித்தான் பரவுன்னு தெரியாது, தீ பிடிக்கிற மாதிரி பிடிச்சுன்னு போடும்.
ஆமாம், அதுக்கு தான் அங்கே ஓட்டுறது.
அதனால இது அப்படியே மூடி மறைச்சிடா குட்டி.
ம் ம் ம்
டேய் இது நீ அப்படியே மூடி மறைச்சிட்டுன்னா இந்த ஒரு ஏரிக்கரை பக்கத்துல எனக்கு 10 ஏக்கரை நிலம் இருக்குடா.
ம் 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 ம்
அந்த 10 ஏக்கரை நிலத்துல உனக்கு 5 ஏக்கரை எழுதி வச்சிடுறேன்.
ஐயா சொத்துக்கெல்லாம் ஆசைப்படுறது கிடையாதுமா.
உன் பொண்டாட்டி பிள்ளைங்களோட வீடு கட்டுன்னு சந்தோஷமா இருடா.
அதை ஒருத்த கேட்டு போனேன் 20 லட்சம். அதை என்ன பண்ண போகிறான்?
என்னத்துக்கு?
இருக்கிற வரைக்கும் அனுபவிக்க போகிறான். போக சொல்ல அவ்வளோ ஒன்று பார்ப்போம்.
இல்லையே,
எனக்கு பொன் பொருள் பணம் எதுவுமே தேவையில்லை.
உனக்கு எதுவா இருந்தாலும் மனக்கலக்கம் இல்லாம என் கேட்டுக்கள் இந்த அம்மா நான் செஞ்சு முடிக்கிறேன்.
எனக்கு தேவை என்ன தெரியுமா?
என்னப்பா வேணும்
அந்த முண்டகண்ணோட எப்படி கட்டி பிடிச்சி பிறந்தியோ
அதே மாதிரி அவனும் பேரணும்.
ஊரை விட்டு
சொல்லு சொல்லு.
இருறா கவனிப்பாங்க. இருறா இருறா இருறா.
போஸ்டர்
யாருக்கிட்ட சொல்லிங்கிறா?
என் மகன் சொல்லிங்கிறேன்.
அங்கே தானே இருக்கிறான் உன் பங்காளியா?
உள்ள பத்தும் தூங்கிறோம்.
நல்லா தூங்க வைடா அவனடி. ஏன் இப்படி போற?
எங்க படுத்து தூங்குறான்?
கவனிக்க முடியுமா முடியாது?
எங்க படுத்து தூங்குறான்?
உள்ள பத்தும் தூங்கிறான்.
எது உள்ள
எழுப்பி விட்டு
போறம்போக்கு பையன், உனக்கு எவ்வளவு ஆணவம் இருந்தா ஏய் ஒரு நாட்டு மகாராணியோட பார்க்காம என்ன அந்த வேலைக்கு கூப்பிடுற?
கவனிக்க முடியுமா? எர்றா வருவாங்க, எர்றா அவசரம். கவனிக்க முடியுமா முடியாது?
ஏ முடியாது, என்ன பண்ணுவேன்?
எஜமா ஓ போய் மொத்தம் போட்டு காமிச்சிடுவேன்.
என்னடா ஒன்னா எஜமான போறேன்னு சொல்ற?
ஓ, ஒரு 5 நிமிஷம்.
ஏன்டா காவல்கார நாய் இப்படி இல்லாமடா ஒரு நாட்டு மகாராணி பிளாக்மெயில் பண்ணுவீங்க?
ஆமா.
அதுக்கு தான் யார் யார் எங்கெங்க வைக்கணுமோ அவங்கள அங்கங்க வச்சிருக்கணும். உன்னை நடு வீட்டு வரல அழைச்சிட்டு வந்த பாரு, உன் புத்தியை நீ காட்டிட்டுடா.
ம் ம் ஆமா. ம்
இருந்தாலும் இந்த விஷயத்துல உனக்கு நான் அடக்கமா வரேன்.
ஆமா.
இந்த பார், இது அப்படியே மூடி மாத்தி யாருக்கிட்டையும் சொல்லாதே.
ம் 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 ம்
உன்னை விடியற் காலை 4 மணிக்கு பின்னாடி கவனிக்கிறேன்.
ம்
விடியற் காலை 4 மணிக்கு உன்னை நான் பின்னாடி கவனிக்கிறேன்டா.
ஓ, சொல்ல சொல்ல மூடி.
டேய், இத நீ சேஃப்டியா வச்சுக்க மாட்டே, நான் லாக்கர்ல வைக்கிற குடு.
என்கிட்ட கொடுத்துரு.
நான் என்ன பைத்தியக்காரனா?
கொடுக்காத கொடுக்காத. ஆ,
இது எங்கிட்ட இருந்தா நீ என்ன நினைக்கிற மாதிரி உங்கள்கிட்ட கொடுத்தனா அதுதான் எந்த பக்கம் போகும் எந்த பக்கம் வரும்னு தெரியாது.
பரவாயில்லடா, உஷாரா தான் இருக்கிறேன்.
ஆமா,
சரி சரி, நான் வரட்டுமாடா?
நீ வரட்டு மாடு இல்லை சென மாடுமா.
சனினே வரட்டுமான்னு கேட்டேன்.
போயிட்டோம்.
டாடா, பாய் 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 பாய்.
பாய் பாய். மணி 4. பரவாயில்ல விடு. ஒரு நாட்டுக்கே மகாராணி, சாதாரண காவல்கார பையன் என்னையே 4 மணிக்கு கவனிக்கிறேன்னு சொல்லிக்கிறாங்க. கொஞ்சம் லேட் ஆக போகுது, அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன். ஆனால் எனக்கு மட்டும் ஒரே ஒத்தாசை செய்யுங்க.
4 மணி நேரம் பத்தணுமா?
கரெக்டாக மணி 4 ஆச்சுன்னா எனக்கே ஞாபகம் இல்லை தெரியும்.
கூடைக்கு துணை ஒருத்தருக்கிறாருப்பா.
கரெக்டாக ஞாபகம் பார்த்துறீங்க. நம்மளை இறங்கி குமுறு குமுறு குமுறு.